அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது பரம்பொருள் ஸ்ரீராமர் நவராத்திரி விரதம் இருந்ததற்கான ஆதாரம் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அனைத்து ஆதாரமாக திகழ்பவள் பரம்பொருள் அன்னை சக்தி தான் என்பதனால் நவராத்திரி தினங்களில் சக்தியின் ஆதரவுமான வடிவமாக விளங்கும் பெண் குழந்தைகளை நாம் பூஜிக்க வேண்டும். இதன் காரணமாக நம்ம சிறியவர்களையும் மதிக்கும் மனப்பான்மை நமக்கு ஏற்படுவதுடன் பூஜை செய்யப்படும் குழந்தைகள் மனதிலும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பது உண்மை. சிவபெருமானும் ராமபிரானும் கூட நவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்ததாக புராணங்கள் சொல்லுகின்றன. தேவி பாகவத்தில் மகரிஷி வியாசர் ராமபிரான் அனுஷ்டித்த நவராத்திரி விரதம் பற்றி விரிவாக கூறியுள்ளார். சீதையை ராவணன் கடத்தி சென்ற பிறகு ராமன் மிகுந்த துயரத்துடன் லட்சுமணனும் அமர்ந்திருந்தார். அப்போது திரிலோக சஞ்சாரியான நாரதர் அங்கே வந்தார். அவரை வரவேற்று வணங்கிய ஸ்ரீராமனும் லட்சுமணனும் அவர் அருகே அமர்ந்து உட்கார்ந்தனர். ஸ்ரீராமனின் முகவாட்டத்தை கண்ட நாரதர் பேசத் தொடங்கினார். ரகுகுல திலகா, நீ வருத்தத்துடன் இருப்பதற்கான காரணத்தை நான் அறிவேன். திரிலோக சஞ்சாரியாக நாம் சஞ்சரிக்கும் வழியில் சொர்க்கத்துக்கும் சென்று வந்தேன். அங்கே எனக்கு சில உண்மைகள் தெரிய வந்தன. அந்த விவரங்களை உன்னிடம் தெரிவிக்கவே வந்தேன் என கூறி நாரதர் தொடங்கினார். மகாலட்சுமியின் அம்சமான சீதை முற்பிறவியில் ஒரு முனிவரின் மகளாக வேதவதிப்படி என்ற பெயரில் தோன்றியவள். தவத்தில் இருந்தவளை கண்டு மோகம் கொண்ட ராவணன் அவளை அடைய ஆசைப்பட்டு கொண்டு அவளுடைய கையை பிடித்து இழுக்க முயற்சித்தான். கோபம் கொண்ட வேதவதி நாராயணனை மணக்க தவம் புரிய என்னை கண்டு மோகித்து என் கையையும் பிடிக்க துணிந்த உன்னை நான் கொல்வதற்காக மறுபிறவியில், அதாவது மறுபடியும் கர்ப்பவாசம் இல்லாமல் பூமியில் தோன்றுவேன் என சாபம் கொடுத்துவிட்டு அக்னியில் விழுந்து உயிரை மாத்து கொண்டார்கள். இப்படி மாபெரும் துன்பம் அடைந்தாள். அவள்தான் சீதையாக அவதரித்து இருக்கிறார்கள். தான் அழிவதற்காகவே ராவணன் சீதை கடத்தி சென்றிருக்கிறான். மகாவிஷ்ணுவின் அவதாரமான நீயும் ரகுகுல வம்சத்தில் தோன்றியிருக்கிறார். உன்னால் ராவணன் அழியப் போவது உறுதி என நினைத்து தேவலோகத்தில் எல்லோரும் மகிழ்ச்சியுடன் இருக்கிறார்கள் என கூறினார் இந்த நாரதர். ராவணனை சம்ஹாரம் செய்வதற்கான வழியையும் விளக்கி கூறினார். ராமச்சந்திரா, முக்கியமாக ராவணனை அழிப்பதற்காக வழியை சொல்கிறேன் கேள் என நாரதர் ஆரம்பித்தார். நீ புரட்டாசி மாதம் வரும் நவராத்திரியில் விரதம் இருந்து அம்பிகை பூஜை செய்வதால் அம்பிகைக்கு உனக்கு அளவற்ற சித்திகளை தருவார்கள். இந்திரனும் விஸ்வாமித்திரர் போன்ற மகரிஷிகளும் நவராத்திரி விரதத்தை அனுஷ்டித்து அம்பிகை வழிபட்டு பலன் அடைந்திருக்கிறார்கள். எனவே நீயும் நவராத்திரி விரதத்தை அனுஷ்டிப்பாய் என்று கூறிவிட்டு அனுஷ்டிக்கும் முறைகளையும் பரம்பொருள் நாரதர் அவர்கள் பரம்பொருள் ராமனுக்கு கூறுகிறார். நாரதர் கூறியபடியே நவராத்திரி பூஜைக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. காட்டில் கிடைத்த பொருட்களை கொண்டு நவராத்திரி விரதத்தையும் பூஜைகளையும் ஸ்ரீராமர் மேற்கொள்ள துவங்கினார். மால்யவான் மலையில் பூஜைக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்தன. ராமர் பிரதமை முதல் விரதம் இருந்து பூஜைகளை நடத்தினார். எட்டாவது நாள் அஷ்டமி தினத்தில் நள்ளிரவு வேளையில் மால்யவான் மலையில் உச்சியில் அம்பிகை சிம்ம வாகனத்தில் தோன்றி ராமருக்கு விஸ்வரூப தரிசனம் தந்தார்கள். ராமனின் பூர்வ அவதாரங்களை உணர்த்தியதுடன் ராவணன் சம்ஹாரம் செய்யவும் அருள் புரிந்து மறந்தார்கள். அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த ராவணன் அவர்கள் மாபெரும் சக்தி அடைந்தார். முக்கியமாக ராவணனை அழிப்பதற்கு பூமியில் அவதரித்தவர்தான் ராமபிரான். ராமர் நவராத்திரி விரதம் இருப்பதற்கான காரணம், சீதையை ராவணன் கடத்தி சென்ற பிறகு அவர் அடைந்த வருத்தத்தை தணிக்கவும் அவளை மீட்க சக்தி பெறவும் நாரதனின் அறிவுரையின் பேரில் அம்பியை வழிபட்டு இந்த விரதத்தை கடைபிடித்தார். மேலும் துஷ்ட சக்திகளை அழித்து நன்மை செய்வாள் என்று நம்பப்படும் சக்தி சுரூபமான அம்பியை இந்த விரதத்தின் மூலம் வணங்கி அவளது அருளை பெற்று ராவணனை அழித்து சீதையை மீட்டதாக புராணங்கள் வலியுறுத்துகின்றன. சீதையை ராவணன் கடத்தி சென்றதால் ராமன் கடுமையாக துயரத்துடன் இருந்தார். இந்த துயரத்திலிருந்து விடுபட்டு சீதையை மீட்க அன்பையின் அருள் தேவைப்பட்டது. அப்போது அங்கே வந்த நாரதர் ராமரின் முக வட்டாரத்தை கண்டு முக்கியமாக அம்பிகையை நவராத்திரி விரதம் இருக்க செய்து வழிபட ஆலோசனை கூறினார். அம்பிகை வணங்கி அவருடைய அருளை பெற்று ராவணன் அழித்து சீதையை மீட்க கூறப்படுகிறது. நவராத்திரி விரதம் அனுஷ்டிப்பதன் மூலம் தீய சக்திகளை அழிக்கும் சக்தி கொண்ட அம்பாளின் அருளை பெற முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது. இதனால் இந்த விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. ராமர் இந்த விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் அம்பிகையின் அருளை பெற்று ராவணனை அழித்து சீதையை மீட்டதாக தேவி பாகவதத்தில் கூறப்படுகிறது. எனவே ராம நவராத்திரி விரதம் இருந்து சக்தி வாய்ந்த அம்பாளின் அருளை பெற்று ஒரு பெரும் சவாலை எதிர்கொள்ளவும் நல்லெண்ணத்தை வெல்லவும் உரியது என கூறப்படுகிறது. ராமபிரான் அவர்கள் இந்த தினத்தில் மாபெரும் சக்தி வாய்ந்த இந்த விரதத்தை கண்டிப்பாக அனுஷ்டித்து மாபெரும் சக்தியை கடைபிடித்தார். முக்கியமாக ராமபிரான் அவர்கள் இந்த முழு தேவியை முழு பாகவதத்தில் இருந்தவாறு கண்டிப்பாக அவரை இருந்து விரதத்தை மேற்கொண்டு முக்கியமாக அவருடைய நல்லெண்ணத்தையும் இது பறைசாற்றுகிறது. நவராத்திரி கொண்டாட்டம் களை கட்ட துவங்கிய நிலையில் இறைவன் அருள் பெற பல விதமான கொலு வைத்து வழிபாடு நடத்தி கொண்டார்கள். சோழ மன்னன் மாபெரும் சக்தி வாய்ந்த இந்த காலத்தில் நவராத்திரி அரசு விழாவாக கொண்டாடப்பட்டது. அவ்வளவு சிறப்புமிக்க இந்த விரதம் கொலு வைத்து கொண்டாடப்படும் இந்த 9 நாட்களிலும் நவராத்திரி குறித்த புராண கதைகள் கேட்பார்கள். இங்கே நவராத்திரி என்று சொல்லப்படும் கலைகள் சிலவற்றை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு முறை தேவர்களுக்கு நிறைய துன்பங்கள் கொடுத்து வந்த மகிஷாசுரன் என்ற அரக்கனை கொல்வதற்காக சக்தி வாய்ந்த சக்தியை உருவாக்க வேண்டும் என்று தேவர்கள் வேண்டினர். இதனால் சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகியோர் சக்தி வாய்ந்த தேவியை உருவாக்க முடிவு செய்தனர். அவ்வளவு சிறப்பு மிக்கவர்களாவார் இவர்கள். மூவரின் அருள் 10 வகை கைகள், ஆக்ரோஷமான முகத்துடன் பெண் தெய்வம் தோன்றியது. அந்த தெய்வம்தான் துர்க்கை. பார்வதி தேவியின் ஒரு வடிவம் என சொல்லப்படுகிறது. பிற தெய்வங்கள் தங்களின் ஆயுதங்கள் ஒவ்வொன்றாக துர்க்கைக்கு வழங்கினார். இறுதியாக துர்க்கை மகிஷாசுரனை அழித்து வெற்றி கண்டார்கள். நவராத்திரியின் சிறப்பு 9 நாட்கள் வைக்கப்படும் குழுதான். இந்த குழுவிற்கு 2 காரணங்கள் சொல்லப்படுகிறது. மகிஷாசுரன் என்ற அரக்கனை அழிப்பதற்காக துர்க்கையுடன் தங்களின் ஆயுதங்களை சக்தி எல்லாம் கொடுத்துவிட்டு பொம்மை போல் என்று குறிப்பிடப்படும் வகையில் கொலு அமைக்கப்படுகிறது. இதே போல இந்த உலகத்தில் உள்ள அனைத்து சீவராசிகளும் சக்தியின் வடிவம்தான் என்பதை வலியுறுத்தும் விதமாக கொலு வைக்கப்படுகிறது என சொல்லப்படுகிறது. சீதையை ராவணன் தூக்கி சென்றபோது ராமரை சந்தித்து இந்த அவதாரத்தின் நோக்கமே ராவணனை வதம் செய்வதே இந்த அவதாரத்தின் நோக்கம். அதனை அடைய பகவதி தேவியின் அருளை வேண்டி நவராத்திரி விரதம் அனுஷ்டித்ததால் நல்ல பலன் உண்டு என சொல்கிறார். நாரதனின் வழிகாட்டுதலின்படி மிகவும் சரார்த்தையுடன் விரதத்தை அனுஷ்டித்தார் ராமர். அஷ்டமி இரவில் அம்பிகை சிம்ம வாகனியாக காட்சி தந்து அருளினார். அதோடு ஸ்ரீ ராமரின் முந்தைய அவதாரங்களான மச்சம், கூர்மம், வராகம், நரசிம்மம், வாமனம், பரசுராம அவதாரங்களை நினைவுபடுத்தி தேவரின் அம்சங்களை உடைய வானர்கள் உனக்கு துணை செய்வார்கள். ஆதிசேஷன் அம்சமான உன் இளவலன் லக்ஷ்மணன் இந்திரஜித்தை வதம் செய்வான். ராவணன் உன்னால் கொல்லப்படுவான் என எடுத்துரைத்தார்கள். அதாவது ஆதிசேஷனின் அம்சமான உன் இளவலன் லக்ஷ்மணன் இந்திரஜித்தை வதம் செய்வான், இராவணன் உன்னால் கொல்லப்படுவான் என எடுத்துரைத்தார். முக்கியமாக இந்த விரதத்தின் திரிபுர சுந்தரர்கள் சம்ஹாரம் செய்யும் பொருட்டு சிவனும் வித்யரசுனை கொள்வதற்காக இந்திரனும் மதுராவை சம்ஹாரம் செய்வதற்காக நாராயணனும் அனுஷ்டித்தார்கள். சப்த ரிஷிகளும் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பது பலன் அடைந்திருக்கிறார்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.